இந்த மீடியா துறையில சாதிக்கணும்னு நினைக்கிற இளைஞர்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க சார்?
இளைஞர்கள் அப்படின்னு வரும்போது இன்றைக்கி அவங்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்குனாக்கா, ட்ரெண்ட் அப்படின்னு ஒன்று பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ட்ரெண்டுன்றதுனால வந்து இன்றைக்கி நிறைய தவறான சூழ்நிலைக்குள் தள்ளப்படுவதை நான் பார்க்குறேன். உடனே என்னென்னா, உங்கள் வயசாகிடுச்சு, உங்களுக்கு அப்படி தான் பேசுவீங்கன்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் இளைஞர்களுக்கு நான் சொல்கிறது வந்து என்னென்னா, நீங்கள் எடுக்கிற எந்த முயற்சியாக இருந்தாலும் எந்த உழைப்பாக இருந்தாலும் அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். அந்த தாக்கம் வந்து வளர்ச்சிக்கு உள்ளதாக இருக்கணும், அதாவது நன்மையான வளர்ச்சிக்கு உள்ளதாக இருக்கணுன்றது என்னுடைய கருத்து, தாழ்மையான கருத்து. எதிர்காலம் வந்து ஒரு எதிர்கால இருட்டிலே நம்பிக்கை ஜோதியை தூக்கி கொண்டு ஓட வேண்டிய இளைஞர்கள் அவங்க வந்து நல்ல ஒரு வளர்ச்சிக்கு, நாட்டின் முன்னேற்றத்திற்கு துணையாக இருக்கணுன்றது. அதில் மீடியா வந்து ரொம்ப powerful media. It has got a very very good impact. அதனால் அதன் மூலமாக சொல்லுவது நிச்சயமாக அது மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஆகையால் என்னுடைய தாழ்மையான கருத்து அல்லது ஒரு சின்சியர் அட்வைஸ்ன்னு சொன்னாலும், இளைஞர்கள் நாட்டின் முன்னேற்றத்திற்கும் சமுதாயத்தின் முன்னேற்றத்திற்கும் சமூக நீதிக்கான குரல் கொடுக்கின்ற இளைஞர்களாக இருக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து, வாழ்த்து.
Super sir. Sir, இப்போ என்னன்னா, நீங்க உங்களோட காலத்துல இருந்த மீடியாவுக்கும் இப்ப இருக்க மீடியாவுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு நினைக்கிறீங்க?
முன்னிருந்த மீடியா வந்து எல்லாமே பாசிட்டிவாகவே சொல்லிட்டு இருந்த காலகட்டம் அது. ஆனால் இன்றைக்கி இருக்க மீடியா வந்து ரியலிஸ்டிக்குன்ற ஒரு கண்ணோட்டத்துலேயும் இப்போ நடக்கிறத தானே சொல்கிறோம் அப்படின்ற மாதிரி ஓடிட்டுருக்கு. அதனால் கலாச்சார சீரழிவிலே வந்துவிட்டவர்களாக இருப்பதினால் அந்த பாதிப்பில் இன்றைக்கி இருக்காங்க. அதுதான் உண்மை. கலாச்சார சீரழிவுக்கு இன்னும் துணை போகிறவர்களாக இருக்கும்போது இந்த கலை சம்பந்தமான எல்லா முயற்சிகளுமே தவறான பாதையில் ஓடிட்டுருக்கு. அதுதான் மீடியா. அப்போ வந்து என்னென்னா, எல்லாமே ஒரு நல்ல கருத்தை சொல்லணும்னு எடுக்கப்பட்ட காலகட்டம் போய் இப்போ வந்து அப்படி இல்லை, இது பியூர் அண்ட் பியூர் என்டர்டெயின்மெண்ட், இது என்டர்டெயின்மெண்ட்டில் வேறு எதுவும் தேவையில்லைன்னு நினைக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் இன்றைக்கும் ஆஃப் பீட் ஃபிலிம்ஸ் இருக்குது, இன்றைக்கும் வந்து டார்க் ஃபிலிம்ஸ் இருக்குது, இன்றைக்கும் அது போன்ற படங்கள் சமுதாயத்திற்கு தேவையான படங்கள் வந்து கொண்டு தான் இருக்கிறது. அது இன்னும் அதிகமாக வளர வேண்டும். அதற்கு என்ன சொல்கிறது, இன்றைக்கி வந்து இளைஞர்களுடைய எண்ணங்கள் மாறுவதற்கான படங்கள் அதிகமாக வந்தால் நிச்சயமாக அவர்களும் மாறுவார்கள் என்பது என்னுடைய நம்பிக்கை.
Super sir. இப்போ உங்களோட அனுபவத்திலிருந்து இப்ப இருக்க இளம் தலைமுறையர்களுக்கு நீங்க ஒரு பாடம் இல்ல ஒரு அட்வைஸ் சொல்லணும்னா என்ன சொல்வீங்க சார்?
இப்போ இருக்க இளைஞர்களுக்கு சொல்கிற பாடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒபீடியன்ஸ். அதுதான் என்றைக்குமே. அந்த ஒபீடியன்ஸ் இல்லாதனால தான் நிறைய விஷயங்கள் நடக்குது. ஏன்னா வயசாகிடுச்சு, உங்களுக்கு ஒன்றும் தெரியாதுன்ற ஒரு எண்ணத்திலிருந்து வெளியே வந்துருங்க முதல்ல. ஏன்னா இன்றைக்கி ஃபஸ்ட்டு பேரண்ட்ஸை பார்த்து சொல்கிறது என்னென்னா, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, அவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சு தான் நம்ம பிறந்தோன்றதை நீங்கள் முதல்ல உணரணும். ஆனால் இன்றைக்கு இருக்கிற இளைஞர்கள் வந்து திரும்ப திரும்ப வந்து அந்த ஃபேஷன் அண்டு அதில் இருக்க பேஷனில் ஓடிட்டு இருக்காமல் நம்முடைய தேசம் எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டால் நிச்சயமாக அவர்களுக்குள் அந்த உள்ளுணர்வு வரும். அது மட்டுமல்ல, நல்ல ரீடிங் ஹேபிட்டெல்லாம் போயிடுச்சு. அது வந்து புத்தகங்கள் படிக்க வேண்டும். அது படிப்பதில் தான் நமக்கு நிறைய விஷயங்கள் தெரிந்து கொள்ளலாம். அது படிக்க படிக்க வந்து உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் எல்லாமே மாறும். அது வந்ததுன்னா நிச்சயமாக நம்முடைய எதிர்காலத்தை குறித்த சிந்தனையும் நிச்சயமாக மாறும். ஆனால் நீங்கள் வந்து யங்ஸ்டர்ஸுக்கு நான் சொல்கிறதே அதுதான், நல்ல புத்தகங்களை படியுங்கள். நல்ல புத்தகங்களை படிப்பதோடு இல்லாமல் முதியவர்களையும் மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள்.
Super sir. இப்ப நீங்க புத்தகங்கள்னு சொன்னனால புத்தக வாசிப்பு நிறைய நம்மள இளைஞர்களுக்கு இருக்கு, ஆர்வமும் இருக்கு. அப்படிப்பட்ட இளைஞர்களுக்கு இந்த புக்கை நீங்க படிங்க அப்படின்னு சொல்ற மாதிரியான ஒரு புக் எங்களுக்கு சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் சார்.
என்ன கேட்டிங்கன்னா, நான் படித்த புத்தகம் என்றால் அது வந்து ரிக் வாரன் என்பவர் எழுதிய பர்பஸ் ட்ரிவன் லைஃப். அந்த புத்தகம் வந்து பைபிளை விட அதிகமாக பிரிண்டான ஒரு புத்தகம் என்று சொல்வார்கள். அந்த புத்தகம் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்கியது. ஆனால் எல்லா யங்ஸ்டர்ஸுக்கும் நான் சொல்கிறது அதுதான், Rick Warren's the purpose driven life.
Thank you sir.